Friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரி அண்ணன் ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து என்னாலேயும் வந்து ஒவ்வொரு நாளும் சித்திரவதை அனுபவிக்க முடியாது. எந்த உண்மை தெரியணுமோ எல்லா உண்மையுமே நீங்கள் அங்கே போய் சொல்லிடுங்க அத்தை. எது நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் வந்து இருக்காங்க. உடனே மோகனாவும் வந்து தமிழ் ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையை சொல்லிடலாம், அதுக்கப்புறம் சேர்ந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுமோ அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு சேது கிட்ட போறாங்க. அங்க சேது வந்து பாத்தீங்கன்னா பொன் குழந்தைகளுக்கான என்னென்ன ட்ரெஸ்ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. இதை பார்த்ததும் அம்மா இங்க பாருங்க, சின்னம்மா பாருங்க, எல்லாரும் எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ன்னு சொல்லுங்க. எனக்கு கன்ஃபார்மா தெரியும், என் மக மீனாட்சி வயிற்றுல இருந்து வெளியே வரும்போதே அவளுக்கு இதுதான் இருக்கு இருக்கு இல்லைன்னே சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு பொருள் எல்லாம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா பேசுறாங்க. இதை பார்த்த தமிழ் என்னங்க ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் நான் பேசணுங்க. என்ன முக்கியமான விஷயம்? எந்த முக்கியமான விஷயம் இருந்தாலும் இப்போதைக்கு என்னால பேச முடியாது தமிழ். எப்ப நீ என் குழந்தை என்கிட்ட கொடுக்க போறியோ அதை எப்ப நான் தூக்கி கொஞ்சம் போறேனோ இதையெல்லாம் நினைச்சு மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எப்பதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல நான் வந்து உங்ககிட்ட பேசணும், என்ன விஷயம் சொல்லு. இல்ல குழந்தை வராது, என்ன சொல்ற, இப்படி அபசகுணமெல்லாம் பேசாதுன்னு சொல்லிட்டு சேது தமிழ் கிட்ட கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.